நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம சோபகிருது வருஷத்தின் ஆனி மாதம் பலன்களை பார்க்க வந்திருக்கோம். அதாவது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து ஒரு ஒரு மாதமாக தமிழில் கொடுத்துருக்கோம். அது வந்து சித்திரையிலிருந்து சித்திரை வைகாசி மூன்றாவது மாதமான ஆனி மாதம். இந்த மூன்றாவது மாதத்தின் மிகப்பெரிய பெருமை என்ன அப்படின்னா, இந்த மாதம்தான் வந்து உத்தராயணத்தின் கடைசி மாதம். உத்தராயணம் வந்து தை மாதத்தில் ஆரம்பிக்கிறது. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி மாதம் கடைசி மாதமான உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம் இது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 16/6/2023 16/7/2023 வரலும் உண்டான நாட்கள் வருது. இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரத்தை பார்ப்போம். கோல்சாரம் அப்படின்னா இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா எப்பொழுதுமே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய புதன், சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் தான் வந்து மாத கிரகங்கள். இந்த கிரகங்களை வச்சு தான் வந்து நம்ம பலன்கள் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடாக முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் ராகு பகவானும் இருக்கா இந்த மாசத்துல. அதை தவிர வந்து ரிஷபத்தில் வந்து புத பகவானும், மிதுனத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கார், கடகத்தில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், கேது பகவான் சப்தமம்னு சொல்லக்கூடிய துலாத்திலையும், சனி பகவான் வந்து 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும் இந்த மாதம் பிறக்கும்போது ஆரம்பிக்கிறது. 16ஆம் தேதி மாதம் பிறக்கிறது. 18ஆம் தேதி 18/6/2023 அப்போ புத பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறார். அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறது பெரிய விசேஷம் 18ஆம் தேதியில். அதற்கு பிறகு பார்த்தோம்னா 27/6 அன்னைக்கு வந்து சனி பகவான் வந்து வக்கரகதி ஆரம்பிக்கிறது. அதாவது கும்பத்தில் சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் திருப்பியும் வக்கரகதி ஆரம்பிக்கிறார். இந்த மாதம் பார்த்தேனால் 2/7, அதாவது ஜூலை 2ஆம் தேதி ஒரு 17ஆம் தேதி ஆனி மாசத்துல பார்த்தேனால் செவ்வாய் பகவான் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போறார். கடகத்துல நீச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் சிம்மத்துக்கு வந்து போறது நல்ல விசேஷம். ஏன்னா அவருடைய நட்பு வீடு வேற.
அதாவது சிம்மத்துக்கு வந்து பார்த்தேலையானால் செவ்வாய் பகவான் தான் அதியோகர், அதாவது மிகப்பெரிய யோகர். ஒரு 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து மிகப்பெரிய யோகர். அதனால் வந்து செவ்வாய் பகவானுக்கு சூரியன் அதீத நட்பு. எல்லா விஷயங்களும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியதாக இந்த விஷயங்கள் அமைய போகிறது. அதாவது 2/7/2023 செவ்வாய் பகவான் சிம்மத்துக்கு வர்றார். 3ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் 3/7/2023, அதாவது வைகாசி மாதம் 18ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து அவர் வந்து சிம்மத்துக்கு வர, கடகத்திலிருந்து. அதற்கு பிறகு வந்து 4ஆம் தேதி அன்னைக்கு புத பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்றார். இதுதான் வந்து இன்றைய இந்த மாதத்தினுடைய கோச்சார நிலைமையாக இருக்குது. அதாவது புத பகவான் வந்து மிதுனத்துக்கும் சிம்மத்துக்கும் மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் மாறுறார். மிதுனத்துக்கு வந்து ஆரம்பத்து 18ஆம் தேதியே 18/6 மாறிடுறார். அதுக்கப்புறம் 4/7 வந்து கடகத்துக்கு மாறுறார். சுக்கிர பகவான் மாறுறார், செவ்வாய் பகவானும் மாறுறார். அதாவது 2/7 3/7 மாறிடுறார். சனி பகவான் வக்கரகதி அடையிறது ஒரு பெரிய விசேஷம் பார்க்கணும். ஏன்னா எல்லாரையும் வாழ்க்கையும் மிகப்பெரிய ஏற்றத்துக்கும் மாற்றத்துக்கும் போராட்டத்துக்கும் மாற்றி போடக்கூடியவர் சனி பகவான். அதனால் வந்து அவருடைய வக்கரகதி எந்தெந்த பலன்களை செய்யும் அப்படின்றத சனி பகவானுடைய வக்கரகதிக்கு தனியாக ஒரு இது போடுறேன் நான். இப்போ இந்த ஆனி மாதத்தில் மாத கிரகங்களுடைய மூமெண்ட்ஸை வச்சு சனி பகவானுடைய வக்கரகதியையும் வச்சு என்னென்ன விசேஷங்கள் என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்றத பார்ப்போம். அதை தவிர வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமங்கள் வருது, என்னென்னைக்கு வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். இதை தவிர பார்த்தேனால் இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போது இந்த ஆனி மாசத்துல பார்த்தேன்னா விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆனி மாதம் வந்து உத்தராயணத்தின் கடைசி அப்படின்றதையும் சொன்னேன். இதை தவிர வந்து அமாவாசை, ஆனி அமாவாசை வந்து உங்களுக்கு 18/6/2023 அன்னைக்கு வருது. பௌர்ணமி வந்து 18லேருந்து 15 நாள் கூட்டினால்னா 3/7/2023 வரும். கிட்டத்தட்ட 3/7/2023 பௌர்ணமி வந்துடுறது. அதற்கு பிறகு பார்த்தேனால் ஆனி திருமஞ்சனம் அப்படின்றது 26/6 அன்னைக்கும், நடராஜரனுடைய திருமஞ்சனம் வந்து 25/6 அன்னைக்கும். இதை தவிர வந்து ஸ்ரீரங்கத்தில் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடிய அங்கே நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பெரிய விசேஷமாக கேட்டை நட்சத்திரத்தில் ஜேஷ்ட நட்சத்திரத்தில் வர்றது 2ஆம் தேதி 2/7/2023 அன்னைக்கும் வருது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான தினங்களாக இந்த ஆனி மாதத்தில் இருக்குது.
சரி, இப்போ வந்து இந்த ஆனி மாசத்துல ஒரு ஒரு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றது அந்த ராசியிலேயே சொல்கிறோம். அவர்கள் என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணணும் சந்திராஷ்டமத்துக்குன்னு சொல்கிறோம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். சூரியன் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்தால் எந்த ஒரு தோஷங்களும் இல்லாத நிலை ஏற்படும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இந்த சிம்ம ராசிக்கு ஒரு ஒரு வருஷம் இந்த ஆனி மாசத்துல 11ஆம் இடத்துல சூரிய பகவான் வருவார். அதனால பார்த்தேன்னா தோஷங்கள் அற்ற மாசமா சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக மிச்ச காலத்தில் எப்படியோ இந்த மாதம் வந்து ஒரு தோஷங்கள் அற்ற மாதமாக நிச்சயமாக இருக்கும். ஏன் சொல்றேன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் செவ்வாய் பகவானும் சரி சுக்கிர பகவானும் சரி இந்த மாசத்திலேயே 15 தேதிக்கு அப்புறம் வந்து வந்துடுறார். அதை தவிர புத பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து ஒரு 2 நாளில் வந்து மாறிடுறார். அதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏற்கனவே குரு பகவான் உங்களுடைய ராசியில் பார்த்துட்டு இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். செய்யும் தொழிலில் எதிர்பாலினத்தவர் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த தலைமை பதவி வகிக்கிறவங்க, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, ஆஃபீஸ் ஹெட்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் அதை தவிர வந்து சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால உங்கள் தந்தையின் உடல்நிலையில சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் குரு பகவானும் வந்து சுக்கிர பகவானும் வந்து சுபர்கள் அப்படின்றதுனால சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோட இருக்கிறதுனால உடல்நிலை தந்தைக்கு பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து சமாளிக்கப்படும் அப்படின்றது சொல்கிறேன். உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலமாக சம்பந்தமாக ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணமான தம்பதியினருக்கு கண்டிப்பாக இந்த மாதம், அதாவது ஆனி மாதம் சோபகிருத்து வருஷத்தில் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக குழந்தை பேறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா 3ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து குரு பார்வை பெறதுனால கண்டிப்பாக சுபத்துவம் அடைகிறதுனாலையும் எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் 11ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு பெரிய மேலும் வலு சேர்க்கக்கூடிய மாதமாக இது இருக்கு. அவர் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்து 5/7/2023க்கு போறார். அந்த காலகட்டத்திலேருந்து பார்த்தாலேயானால் 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று போகிறதும் ராசியினுடைய அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எந்த இடத்தை தொட்டாலும் பண வரவுகள் உங்களுக்கு லாபங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இந்த லாபத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய காரகன் வந்து குரு, அவர் உங்களுடைய ராசியை பார்க்குறார். அது தவிர வந்து லாபஸ்தானம் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது, அந்த ஸ்தானத்தில் வந்து புத பகவானும் இருந்து சூரிய பகவான் ராசிநாதனோட சம்பந்தப்படுறதுனால மிகப்பெரிய ஏற்றம். எதை தொட்டாலும் பணம் கொட்டும் நாளாக, பணம் கொட்ட மாதமாகவே இந்த 5ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். 5/7/2023க்கு மேலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு மாறி உங்களுடைய ராசியிலேயே வர, அது ஒரு நல்ல பெரிய ஏற்றம். ஏன்னா ஒரு 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி ஒரு திரிகோண கேந்திர அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய விசேஷம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, பணத்தை போட்டு இந்த என்ன சொல்கிறது, கடனுக்கு வட்டிக்கு விடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. அதாவது விவசாய துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். பூமி சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது மைனிங் அந்த மாதிரியான விஷயங்கள், மண் எடுத்து இது பண்ணுறது, கல் இது பண்ணுறது, இவங்களுக்கெல்லாம் வந்து செங்கல் விற்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆன தம்பதியினருக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் எப்போ வருதுன்னா 8ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:30 மணியிலிருந்து 9ஆம் தேதி 10ஆம் தேதி ராத்திரி ஒரு 12:30 மணிக்கு, அதாவது 11ஆம் தேதி அதிகாலையில் வந்து அதிகாலை 12:30 மணிக்கு பார்த்தடையானால் சந்திராஷ்டமம் முடியறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு புது முயற்சிகள் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை அதை நீங்கள் ஏற்கனவே புக் பண்ணி வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான பசும்பால் மட்டும் சாப்பிட்டுட்டு போகிறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்னு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதமாக இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி, தொழிலில் மிகுந்த லாபம் இருக்கும். அதுவும் வந்து இந்த சப்தமஸ்தானம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமையும். குழந்தை பேறு ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் அமைய போகிறது. மொத்தத்தில் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமானை போய் சேவிச்சுட்டு வர்றதும், ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் போய் அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாசமான ஆனி மாசத்துல உங்களுக்கு கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.